நீ எப்படிறாங்க?
பார்த்தா.
தன்னுடைய உருவத்தை கேலி செய்வது முதல் மோஸ்ட் வாண்டட் காமெடியன் வரை சினிமாவில் யோகி பாபு தடம் பதித்த கதையை பற்றி தெரிந்து கொள்ளலாம். ஒரு மனிதனின் வெற்றிக்கு பணமோ தோற்றமோ பெரிய பின்புலமோ தேவையில்லை. அயராத உழைப்பும் நம்பிக்கையும் இருந்தாலே போதுமானது என்பதற்கு நமது கண்முன்னே இருக்கும் சான்றுதான் தமிழ் நடிகர் யோகி பாபு. மனிதர்கள் இயல்பாக சந்திக்க நேரிடும் அவமானங்கள், புறக்கணிப்புகள் அனைத்துமே இவருக்கு சற்றே அதிகமாக நடந்திருக்கிறது. அனைத்தையும் கடந்து யோகி பாபு சாதித்த கதையை இங்கே பார்க்கலாம். கிராமத்து பின்னணியிலிருந்து வந்து இன்று தமிழ் சினிமாவில் மோஸ்ட் வாண்டட் காமெடியனாக இருக்கும் யோகி பாபுவின் தந்தை ஒரு ராணுவ வீரர். சிறு வயதில் படிப்பு அவ்வளவாக வராததால் 10ஆம் வகுப்போடு நின்று விட்டார் யோகி பாபு. தந்தையைப் போலவே ராணுவத்தில் இணைந்து பணியாற்ற வேண்டும் என்று விருப்பம் கொண்ட யோகி பாபு 10ஆம் வகுப்பு முடித்த பிறகு இதற்கான முயற்சியில் இறங்கினார். ஆனால் துரதிருஷ்டவசமாக முதல் முயற்சி அவருக்கு வெற்றியை தரவில்லை. இரண்டாவது வாய்ப்புக்காக எதிர்நோக்கி பயிற்சி எடுத்துக் கொண்டிருந்தார். அந்த தருணத்தில் நண்பர் ஒருவர் உறவினரிடம் காசு வாங்க வேண்டும் என்றும், உறவினர் லொல்லு சபா படப்பிடிப்பில் இருப்பதால் அங்கு செல்ல துணைக்கு வர வேண்டும் என்று அழைத்துக் கொண்டு சென்றார். விஜய் டிவியில் ஒளிபரப்பான லொல்லு சபா அப்போது தமிழகத்திலே மிக பிரபலம். பட்டி தொட்டி எங்கும் இளைஞர்களிடம் வரவேற்பு பெற்றிருந்த அந்த ஷோ யோகி பாபுவுக்கும் பிடித்தமான நிகழ்ச்சியாக இருந்தது. அதனால் நண்பனுடன் சென்றால் அதனுடைய ஷூட்டிங்கை பார்க்கலாம் என்ற ஆசையில் லொல்லு சபா செட்டிற்கு செல்கிறார். அங்கு சிறிது நேரம் இருந்தபோதுதான் இயக்குனர் ராம்பாலா யோகி பாபுவை முதல் முறையாக பார்க்கிறார். முதல் முறை பார்த்தபோதே அவரை பற்றி விசாரிக்க ஆரம்பிக்கிறார். காரணம், யோகி பாபுவின் வித்தியாசமான ஹழுக்கு நடையும் அவருடைய உடல்வாகவும் அந்த கூட்டத்தில் இருந்த அனைவரையும் சிரிக்க வைத்தது. இதனை கவனித்த ராம்பாலா அவருடன் பேச்சு கொடுக்கிறார். யோகி பாபுவுடன் பேசிய போது அவருடைய ராணுவ கனவு ராம்பாலாவிற்கு தெரிய வருகிறது. ஆனால் இரண்டாவது வாய்ப்பு கிடைக்க குறைந்தது 6 மாதங்களுக்கு மேல் பிடிக்கும் என்பதால் அதுவரை வேலை தேட வேண்டும் என யோகி பாபு சொல்ல ராம்பாலா நடிக்க கூப்பிடுகிறார். தனக்கு நடிப்பெல்லாம் வராது என கிடைத்த வாய்ப்பை மறுக்க பார்த்த யோகி பாபு 2 சீன்கள் மட்டும் நடித்து காண்பிக்க சொல்லி அந்த இடத்திலேயே ராம்பாலா கேட்கிறார். அவர் கொடுத்த 2 சீன்கள் என்னவென்று தெரியுமா? திருவிளையாடல் படத்தில் சிவாஜி கணேசன் நடந்து வரும் காட்சியும், மூன்று முகம் படத்தில் ரஜினிகாந்தின் வசன காட்சியும் தான். இரண்டிலுமே சிவாஜி போலவோ ரஜினி போலவோ யோகி பாபு செய்யவில்லை. ஆனால் அவர் செய்த விதம் லொல்லு சபா செட்டையே கலகலப்பாக மாற்றிவிட்டது. அந்த தருணத்தில் அவருக்குள் இருக்கும் நகைச்சுவை திறனை உணர்ந்த ராம்பாலா யோகியின் நம்பரை வாங்கிக் கொண்டார். எதிர்பார்த்தது போலவே 2-3 வாரம் கழித்து ராம்பாலாவிடமிருந்து லொல்லு சபாவில் நடிக்க அழைப்பு வந்தது. 4 செட் துணிகளை எடுத்துக்கொண்டு ஷூட்டிங் கிளம்புகிறார் யோகி பாபு. முதல் முறையாக நடிக்க செல்கிறார். அந்த 4 நாட்கள் பெரிய வேடம் இல்லை என்றாலும் முதல் முயற்சியை கைவிடவில்லை யோகி பாபு. இதைவிட அவருக்கு அந்த 4 நாள்கள் ஷூட்டிங்காக தந்த சம்பளம் எவ்வளவு தெரியுமா? 50 ரூபாய் சம்பளம் கொடுக்கப்பட்டது. பூந்தமல்லியிலிருந்து 100 ரூபாய் செலவு செய்து படப்பிடிப்பு சென்றவருக்கு கிடைத்த சம்பளம் 50 ரூபாய். இது ஒரு மன கஷ்டத்தை தந்த போதிலும் ஷூட்டிங் மீது இருந்த ஆர்வத்தின் காரணமாக, சினிமாவின் மீது இருந்த மோகத்தின் காரணமாக அந்த விரக்தியை எல்லாம் மூட்டை கட்டிவிட்டு மீண்டும் மீண்டும் அந்த ஷூட்டிங்க்கு செல்ல நினைத்தார். ராணுவத்துக்கான வாய்ப்பு வரும் வரை இதனை தொடர முடிவு செய்தவர் ராம்பாலாவுடன் பயணிக்க ஆரம்பிக்கிறார். லொல்லு சபாவின் முக்கிய எபிசோடுகளில் சிறிய சிறிய வேடங்கள் கொடுத்தாலும் நடித்துக் கொண்டே ராம்பாலாவின் உதவியாளராகவே மாறிவிட்டார். நடிப்பதோடு வசனம் எழுதுவது போன்ற பல வேலைகளை செய்து ரூபாய் 50க்கு அங்கேயே வேலையை தொடர்ந்தார். படிப்படியாக உயர்ந்து அவரின் சம்பளம் ரூபாய் 750 தொடும்போது 5 வருடங்களை கடந்திருந்தது. அந்த நேரத்தில் லொல்லு சபா முற்றிலுமாக நிறுத்தப்பட்டது. ராணுவ வேலையும் சேர முடியாத நிலையை தாண்டி சினிமாவே இனி வாழ்க்கை என நினைத்தார் யோகி பாபு. அவர் நினைத்தது போல் அவ்வளவு எளிதாக சினிமா வாய்ப்பு கிடைக்கவில்லை என்றாலும் முயற்சியை ஒருபோதும் கைவிடாது அலைந்து கொண்டே இருந்தார். கோடம்பாக்கத்தின் தெருக்களை சுற்றி கொண்டே ஒவ்வொரு இயக்குனராக, தயாரிப்பாளராக, அலுவலகமாக வாய்ப்புக்காக ஏறி ஏறி இறங்கிக் கொண்டிருந்தார். ஒரு காலகட்டத்தில் கோடம்பாக்கத்தில் யோகிபாபுவின் கால்தடம் படாத இடமே இல்லை என்று சொல்லும் அவருக்கு சுற்றி கொண்டே இருந்தார். ஆனாலும் செல்லும் இடமெல்லாம் தனது உருவத்தை வைத்து கேலியே செய்தனர். அவரின் உடலமைப்பை வைத்து உனக்கெல்லாம் சினிமா ஆசை தேவையா, ஏன்பா ஆசைப்படுற என்ற உதாசீன சொல் பார்ப்பவர்கள் அனைவரும் கூறினார்கள். இத்தனைக்கும் யோகி பாபு ஒன்றும் ஹீரோ வாய்ப்போ அமெரிக்க மாப்பிள்ளை வேடம் வாய்ப்போ கேட்கவில்லை. சண்டை காட்சிகளிலும் காமெடி காட்சிகளிலும் எடுக்கும்போது 100இல் ஒன்றாக 10இல் ஒன்றாக நிற்கும் வேடமே அதிகபட்ச ஆசையாக இருந்தது. இந்த வாய்ப்பை கொடுக்கவும் அவர்கள் தயங்கினார்கள். இவருடைய தோற்றத்தை பார்த்தார்கள். சில நேரங்களில் தயாரிப்பு நிறுவனத்தின் வாட்ச்மேனால் கூட விரட்டப்பட்ட அவமானங்களும் நடந்திருக்கிறது. ஒரு கட்டத்தில் சினிமா ஆசையை மூட்டக்கட்ட நினைத்த போது எந்த உருவக்கேலியால் தமிழ் சினிமாவில் அதிகம் கிண்டலடிக்கப்பட்ட நபராக பார்க்கப்பட்ட தனுஷை வைத்து திருடா திருடி என்ற ஹிட் படத்தை கொடுத்தாரே, தனுஷை ஹீரோவாக மக்கள் மனதில் பதிய வைத்தாரே இயக்குனர் சுப்பிரமணியம் சிவா. அவரிடமிருந்து அமீர் ஹீரோவாக நடிக்கக்கூடிய யோகி படத்திற்கான அழைப்பு வந்தது. தன்னுடைய மொத்த வாழ்க்கை ஆசையின்படியே சினிமாவுக்குள் முதல் என்ட்ரி கொடுக்கிறார் யோகி பாபு. இந்த படமும் மக்கள் மத்தியில் வரவேற்பை பெற்று அதுவரை வெறும் பாபுவாக இருந்தவர் யோகி பாபு என அழைக்கப்படுகிறார். ஓரளவு தனக்கு இருக்கும் பழக்க வழக்கங்கள் மூலமாக அடுத்தடுத்து சினிமா வாய்ப்பை தேடுகிறார். கிடைத்த வேடங்களில் நடித்து வந்தவர் தனது 4வது படமான வெளிவந்த கார்த்தியின் பையாவில் சிறிய சீன்தான், ஆனால் ரவுடி வேடம். ரவுடிச காட்சிகளில் நடிக்கும் போது அருகில் இருந்தவர்கள் அனைவரும் சிரித்து விட்டார்கள். அந்த சம்பவத்துக்கு பிறகு எனக்கு ரவுடி வேடங்களே வேணாம் என முடிவெடுத்து இயல்பான காமெடியை பின்தொடர்கிறார். கலகலப்பு, அட்டக்கத்தி, பட்டத்து யானை, சூதுகவும் போன்ற படங்கள் அவருக்கு மக்கள் மத்தியில் பெரிய அறிமுகத்தை ஏற்படுத்தியது.
2014இல் வெளிவந்த வீரம், மான்கராத்தே அவர் ஏற்ற வேடங்கள் நல்ல ரீச்சை கொடுத்தது. இதே ஆண்டில் யாமிருக்க பயமேன் படத்தில் பேய் வேடம் கொடுத்தார்கள். அவரின் பெயர் சர்ச்சைக்கு உள்பட்டாலும் அவருக்கு கிடைத்த ரீச் வேற லெவலாக இருந்தது. தமிழ் சினிமாவில் பிஸியாக நடிகரானார். சங்கரின் ஐ படத்தில் தொடங்கி அஜித்தின் வேதாளம் படம் வரை 2015இல் 13 படங்களில் நடித்தார் யோகி பாபு. 2016இல் 20 படங்கள். 2015இல் காக்கா முட்டை வழக்கமான காமெடி வேடத்தில் அழுத்தமான பாத்திரமாக கொடுத்தார்கள். அதே இயக்குனரின் அடுத்த படமான 2016இல் வெளிவந்த ஆண்டவன் கட்டளை மீண்டும் யோகிபாபுக்கு ஒரு அழுத்தமான கதாபாத்திரத்தை கொடுத்து அவரை புகழின் உச்சிக்கே அமர்த்தியது. இந்த தருணத்தில் தான் சந்தானம் காமெடி பாத்திரங்களில் விலகி ஹீரோவாக அவதாரம் எடுத்தார். காமெடியனுக்கான தமிழ் சினிமாவில் ஒரு மிகப்பெரிய வெற்றிடம் தானாக அமைந்தது. அதில் தன்னந்தனியாக தானாக அமர்ந்து கொண்டார் யோகி பாபு. கிட்டத்தட்ட தமிழ் சினிமாவின் அனைத்து நடிகர்களோடும் நடிக்க தொடங்கினார். அஜித், விஜய் போன்ற ஸ்டார் நடிகர்கள், அதே வேளையில் வளர்ந்து வரும் நடிகர்கள் என அனைவரிடமும் சேர்ந்து நடிக்க ஆரம்பித்தார். சில ஆண்டுகள் முன்னாடி நயன்தாராவின் கோலமாவு கோகிலா படத்தில் எனக்கு இப்போ கல்யாணம் வயசுதான் வந்துடுச்சு அப்படின்னு டூயட் போட்டதுனால சினிமாவில் அடுத்த கட்ட வளர்ச்சியை அவர் எட்டினார். பட்டி தொட்டி எங்கும் கிட்டடித்த இந்த பாடலால் யோகிபாபுவின் வளர்ச்சி மின்னல் வேகத்தில் இருந்தது. இன்று யோகிபாபு இல்லாமல் பெரும்பாலான படங்கள் வெளிவருவதில்லை. கொரோனா காலத்தில் வெளிவந்த மண்டேலா திரைப்படம் யோகிபாபுவின் நடிப்பில் ஒரு புது அவதாரமாக எடுத்தது. இதில் ஆண்டவன் கட்டளை படத்துக்கு பிறகு ஒரு அழுத்தமான ஒரு பாத்திரம் தந்தது. கதைக்கான நடிகனாக தனி முத்திரை பதித்து செயல்பட்டார் யோகி பாபு. தனது படங்களின் மூலம் இரும்பை காந்தம் எப்படி கவ்விக்கொள்ளுமோ அப்படி யோகிபாபுவின் காமெடி ரசிகர்களை பற்றி கொண்டது. இயல்பாக அவரிடமிருந்த உடல் மொழியும் நகைச்சுவை திறனும் தனக்கு பரிச்சயமான ஒருவர் திரையில் பேசுவது போல் தோன்றியதால் ரசிகர்களால் அவரை எளிதில் கனெக்ட் செய்ய முடிந்தது. யோகி பாபுவுக்கு இதை சாத்தியப்படுத்தியது அவ்வளவு எளிதான காரியமில்லை. யோகி பாபுவின் முடியைப் போல அவரது வாழ்க்கையும் சிக்கலாகவே இருந்தது. வாழ்வில் யோகி பாபு சந்தித்த அளவு உருவத்தோற்ற கேலியையும் அவமானங்களையும் யாரும் சந்தித்திருக்க முடியாது. சில தினங்களுக்கு முன்னர் கூட ஓவியாவுடன் நடிக்கப் போகிறார், இந்த நடிகையுடன் நடிக்கப் போகிறார் என்று அவரை சுற்றி இணையதளத்தில் கலாய்ப்புகளும் கேலி செய்வதும் தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டே வந்ததை நாம் கவனித்திருப்போம். இதையெல்லாம் கடந்து தொடர்ந்து தன்னுடைய தன்னம்பிக்கையால், விடாமுயற்சியால் தனக்கு நேர்ந்த தடைகளை உடைத்து முக்கியத்துவம் வாய்ந்த காமெடி நட்சத்திரம், கதையின் நாயகன் என தனி முத்திரை பதித்துள்ள யோகி பாபு நிச்சயம் ஒவ்வொருவருக்கும் ஒரு இன்ஸ்பிரேஷனாக இருப்பார் என்பதில் ஐயமில்லை. மீண்டும் இது போன்ற வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.